தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு உலக நாடுகள் எங்குமே வந்து வேர் பரப்பி கிளை பரப்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம கண்கூடவே பார்க்க முடியும். அதுவும் அண்ணன் சீமான் அவர்கள் இது பலமுறை மேடையிலுமே சொல்லியிருப்பார். அறுபத்தி நான்கு நாடுகளுக்கு மேல வந்து நாம் தமிழ் கட்சியுடைய உறவுகள் அப்படிங்கிறது ஆங்காங்கே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து. ஸோ இது போன்ற சூழலில் இன்றைய தினம் ஒரு காணொலி வெளியாகுதுங்க. இது மிகப்பெரிய வைரலாக நாம் தமிழ் கட்சியோட தம்பிகளுக்கு மத்தியில் மாறுகிறது. அது என்ன அப்படின்னா, ஒரு பதாகையோடு கூடிய ஒரு பகுதி, அதனால் தமிழ்நாட்டில் கிடையாது, ஜெர்மனி பிரான்ஸ் போன்ற நாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறது அவர்களே பதிவுமே பண்ணுகிறார்கள். ஜெர்மனி பிரான்ஸ் போன்ற பகுதியில் நாங்கள் இப்படிதான் லட்சக்கணக்கில் வாழ்கிறோம் தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி ட்வீட்மே பண்ணியிருந்தார்கள். ஸோ இது எதனால இன்றைய தினம் இது வந்து மிகப்பெரிய அளவு ட்ரெண்ட் ஆகுச்சு அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் வந்து ஜெர்மனி செல்ல இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும், அதே போல சென்றடைந்து விட்டார் அப்படிங்கிற செய்தியுமே வந்து வெளியாகுச்சு. நீங்க கவனித்திருக்க கூடும். ஸோ இது நீண்ட நாட்களாக சொல்லி வந்த ஒரு செய்தி தான். அமைச்சர்கள் மூலியமாக இதற்கு முன்பே வந்து தகவல் வெளியாகுச்சு. அங்கு வந்து முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக நாங்கள் செல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் சொன்னாலுமே கூட, ஐயா ஸ்டாலின் போன்றவர்கள் எடுத்து பார்க்கும்பொழுது கொஞ்ச நாள் ரிலாக்ஸேஷனா இருக்கும், தமிழ்நாட்டில் தான் வந்து சீமான் போன்ற நபர்கள் தொடர்ச்சி நமக்கு வந்து பல தொல்லைகள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள், வெளிநாடு போய் வருவோம் அப்படிங்கிற மாதிரி சென்றார்களான்னு தெரியல. போன இடத்துலயும் நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் அங்க உள்ள நபர்கள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பதாகைகளோடு வந்து ஆங்காங்கே இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. குறிப்பாக நாம் தமிழர் தம்பிகள் தண்ணீர் பந்தல் அமைத்து ஆங்காங்கே வந்து மக்களுக்கு வந்து கொடுத்து கொண்டு இருந்தார்கள் அப்படிங்கிற காணொலி வெளியாகிச்சு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பார்த்ததுக்கு முன்பு மேலுமே தூக்கங்கள் அப்படிங்கிறது கெட்டு போயிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழ்நாட்டில் தான் இவர்களுக்கு இளைஞர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள் அப்படின்னா உலக நாடுகள் எங்குமே எப்படி இவ்வளவு ஆதரவு இருக்கு பெருகுச்சு அப்படிங்கிறது கண்டிப்பா அவர் மனதுக்குள்ளே உறுதி கொண்டு தான் இருந்திருக்கும். இப்படி உலக நாடுகள் எங்குமே ஆனால் சீமானவர்களுடைய பதாகை வைத்த புகைப்படங்களை வைத்த பதாகை கையில் ஏந்தி கொண்டு ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் அமைத்து கொடுப்பதாக இருக்கட்டும், ஆங்காங்கே மக்களுக்கு உதவி செய்வதாக இருக்கட்டும், இப்படி தமிழர்களுக்கான ஒற்றை தலைவனாக உலக நாடுகள் எங்கேயுமே வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார் நான் சீமான் அவர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ நான் சீமான் அவர்கள் வெளிநாடு போக முடியவில்லை அப்படின்னாலுமே கூட அவர்களுடைய கருத்துக்கள் ஆங்காங்கே சென்று விட்டது அப்படிங்கிறத இது போன்ற காணொலிக்கு மேலும் நமக்கு நிரூபிக்கிறது. ஒரு இதையெல்லாம் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.